யூடியூப் ப்ரூட்டஸ் சந்தானம் வந்து பொங்கல் அன்னைக்கு ஏதோ ஒரு வீடியோ போட்டாருன்னு அதை வச்சு பயங்கரமாக டேமேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறமாட்டி அவரோட படம் வந்தப்போ அந்த படத்தையும் கலாய்ச்சாங்க யூடியூப் ப்ரூட்டஸ் அந்த ரெண்டு பேர். அதில் ஒருத்தர் பேர் மைனர், அவர் தான் மெயினு. எல்லாம் நல்லதுக்கு தாங்க. யாரையாவது கலாய்க்கும் போது அவங்கள பற்றி இன்னும் தேட முடியுது, இல்லாட்டி நம்ம கண்டுக்காமல் போயிடும். புகழும்போது கூட பெருசாக கண்டுக்க மாட்டோம். ஆனால் இப்போ நான் புகழ்ந்தாலும் தேடுறேன், இகழ்ந்தாலும் தேடுறேன். மைனர் அவர் பேர், உண்மையான பேர் என்னன்னு நமக்கு தெரியாது. அவர் வந்து இவர் வந்து வன்னியர், சந்தானம் வந்து வன்னியர் அப்படின்றதுக்காண்டியே ராமதாஸ் கட்சி அதில் இருக்காரான்னு தெரியாது, ராமதாஸ் வன்னியர், அதனாலேயே சந்தானத்தை எதிர்க்கிறாரு. இவர் இப்படி இவங்க கொஞ்சம் கலாய்ச்சதுனால அந்த ரெட் ஜெயிண்ட் வந்து அந்த படத்தை வெளியிட தயங்குனாங்களாம் அப்படின்னு இருக்கிறாங்க. இவங்க ரெட் ஜெயிண்ட்டுக்கு தான் இவங்க யூடியூப் வச்சுருக்கிறதே. சீமானை கலாய்ப்பாங்க, வேறு யார், சீமானு, சாட்டை, சவுக்கு, திமுகவுக்கு எதிரடியாக யாரெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களோ அவங்கள கலாய்க்கிறது மட்டும்தான் இவங்க வேலை. கேவலமாக திட்டுவாங்க, படு படு கேவலமாக திட்டுவாங்க. இப்போ சந்தானத்திட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி இன்னும் மறுபடியும் கேவலப்படுத்துகிறாங்க சந்தானத்தை. அந்த மன்னிப்புன்ற வார்த்தையே கேவலமான வார்த்தையாக இருக்குது. அதான் சொல்லுவாங்களே, சோறையும் போட்டு பீயும் பக்கத்தில் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இதெல்லாம் ஒரு அக்கிரமமான செயல். கேளுங்க, நாங்கள் காம்ரேட்டுகள்பாங்க. இந்த சொந்த புத்தியில் ரவுடிசம் அராத்து பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க வந்து நாங்கள் காம்ரேட் அப்படின்ட்டு இருக்கிறவாங்க, நாங்கள் திராவிடர் கழகம்பாங்க. அவங்களோட சொந்த புத்திக்கு அப்படி ஒரு பேர் வச்சுக்கிருவாங்க. உண்மையில் அதை ஆரம்பிச்சவங்க கிட்ட அந்த குணம் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. காரல் மார்க்ஸ் அப்படியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்காது. பெரியார் அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. பெரியாரோட குணத்தெல்லாம் இங்கே யாரும் தத்தெடுத்துக்கிறது இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு அராத்து பண்ணுறதுக்காண்டி பயன்படுத்திக்கிறாங்களே. ஒரு பெரியார் கிட்ட கூட இவங்களாலாம் நிற்க முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பையன் வந்து கேட்டிருக்காப்புல, டாக்டர் நம்ம மருத்துவர் ஐயா நம்ம ராமதாஸ் இருக்கார், அவரும் டாக்டர், அவர் மருத்துவம் படிச்சிருக்காரு, அவர் பையனும் மருத்துவம் படிச்சிருக்காங்க, அவங்க டாக்டர்னு போட்டுக்கிறாங்க. அம்பேத்கர் எதுக்காக டாக்டர்னு போட்டிருக்காரு, அவர் வக்கீலுக்கு தானே படிச்சிருக்காரு அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு டவுட்டு, அதை கிளியர் பண்ணுங்க. என்னன்னா, இப்போ எங்க அன்புமணி ஐயா வந்து ராமதாஸ் அன்புமணி ஐயாவும் வந்துட்டு டாக்டர் படிச்சிருக்காங்க, அதனால அவங்க டிஆர்னு போட்டுக்கிறாங்க. அம்பேத்கர் வக்கீலுக்கு தானே படிச்சாரு, இப்போ வக்கீல் தானே பிஏபிஎல் தானே சொல்லணும். அது ஏன் டாக்டர் அம்பேத்கர் டாக்டர் அம்பேத்கர்? இவர் படிச்சு இவர் 10-12 வருஷம் படிச்சு போய் வாங்கின டிஆரை அவருக்கு ஈஸியா போட்டு போயிட்டாரு. என்ன கதை இது? அவர் ஊசி எடுத்து போடுவாரா எங்க ஐயா மாதிரி? இதுக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியல, அதனாலதான் கேட்கறேன். நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா இதுக்கு எதுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சா வேணா எனக்கு டூயிட்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அது ஏன்னே தெரியல. எங்க ஐயா படிச்சு, எங்க சின்ன ஐயாவும் எங்க ஐயாவும் வந்துட்டு படிச்சு டாக்டருக்கு டிஆர்னு போட்டுக்கிட்டாங்க. ஆனா அவர் எதுக்கு போட்டிருக்காருன்னு என்னன்னு தெரியல. சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த மாதிரி கேள்வி நிறையா பேர்கிட்ட வரும். ஏன்னா இது சில இது முனைவர் பட்டம், பிஹெச்டி பண்ணுறாங்கல்ல, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கும் டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க, கௌரவ டாக்டர் பட்டமும் கொடுக்குறாங்க. நம்ம எம்ஜிஆர் அவர்களே டாக்டர் எம்ஜிஆர்னு சொல்லுவோம், அது வந்து கௌரவ டாக்டர் பட்டம். அது நிறையா பேருக்கு அந்த மாதிரியும் கொடுப்பாங்க. எதுவுமே படிக்காதவங்களுக்கும் அந்த டாக்டர் பட்டம் போய் கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் நம்ம யார், அவர் அம்பேத்கர் அவர்கள் வந்து வக்கீலுக்கு தான் படிச்சிருக்காரு. அவர் அதில் முனைவராக இருந்திருக்காரு. அவர் என்னென்ன படிச்சிருக்காரு நான் தேடி பார்க்கல, நான் சொல்கிறேன். அவர் வக்கீல் தான், அவர் வக்கீல்ன்ற வரைக்கும் எனக்கு தெரியும். ஒரு இதில் பெரிய அறிஞராக இருந்தாங்கன்னா, முனைவர் ஆராய்ச்சி பண்ணி முடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுப்பாங்க. அது முனைவர். இப்போயே நான் அதை பற்றிலாம் நிறைய பேசுகிறாங்க. தனியாக பிரித்து காட்டணும். இங்கிலீஷில் வந்து ரெண்டுமே டாக்டர்னு சொல்லி வருது. தமிழில் சொல்லும்போது மருத்துவர் முனைவர் அப்படின்னு வரும். இங்கிலீஷில் சொல்லும்போது டாக்டர்னே வந்துடுது அப்படின்னா கூட கூட பேச்சு அடிபடுது. இது தனியாக அது தனியாக பிரித்து காட்டணும் அப்படின்ட்டு அது ஒரு அந்த மாதிரி விளக்கம் கொடுத்துடலாம். அது குட்டி பையன் வேறு சொல்கிறார் இவர், இந்த மைனர். அவன் நல்லா இளவட்ட பையலாக இருக்கேன். அவனுக்கு கிட்டத்தட்ட 18 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ளே இருக்கும், குட்டி பையனா. அதே ஒரு பொண்ணு வந்து பேசுனா இளம் பெண் அப்படிம்பாங்க. பொண்ணுக்கு ஒரு நீதி, பையனுக்கு ஒரு நீதி. சரிங்க, முடிஞ்சு போச்சா? டாக்டர் பட்டத்துக்கு வித்தியாசம் தெரியுதா? மருத்துவம் படித்தவங்க அவங்கள வந்து மருத்துவர் அப்படி சொல்லுவாங்க, இவங்கள வந்து முனைவர்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் சொல்லும்போது பொது பேராக டாக்டர்னே வந்துடுது. அதுதான் பிரச்சனை. இங்கிலீஷில் வரும்போது அதுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடுது. சரிங்க, அதுக்கப்புறம் சந்தானம் மேட்ருக்கு வருவோம். சந்தானம் வந்து 1999 டிவிக்குள்ளே வந்துட்டாப்புல. டீ கடை பெஞ்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டாப்புல. அவர் வந்து 1980 பிறந்திருக்காரு. 19 வயசுலேயே உள்ளே நுழைஞ்சிட்டாப்புல. நுழைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் டிவியில் தான் நிறையா ப்ரோக்ராம் பண்ணி அதுக்கப்புறம் சினிமாவில் 2000 நுழையிறாப்புல. 2004 நுழையிறாப்புல சினிமாக்குள்ளே. இப்போ 20 வருஷம் ஆச்சு சினிமாக்குள்ளே நுழைஞ்சு. அதை பார்த்துங்க, அது எத்தனை வருஷம் ஆச்சு நீங்களே பார்த்துங்க. 1999 நுழைஞ்சிருக்காருன்னா கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகி போச்சுன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து சின்ன வயசுலேயே வந்து இறங்கி தன்னோட சொந்த உழைப்பால் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு சந்தானம். நம்ம சந்தானம் படம் கவுண்டமணி செந்தில் காமெடி முடிவுமே வடிவேல் வந்தார். வடிவேலு இருக்கும்போதே சந்தானம் வந்து ரீச் ஆகிட்டார். சந்தானம் காமெடி வேறு மாதிரி இருக்கும், வடிவேல் காமெடி வேறு மாதிரி இருக்கும். ரெண்டுமே நல்லா கிளாஸாக இருக்கும் நமக்கு. ஏன்னா டைமிங் காமெடி வந்து சந்தானத்தோடது, அந்த ஃப்ளோவாக அவர் பேசுகிறது, கவுண்டமணி மாதிரி பேசுவார்.
ஏதோ கேட்டுவிட்டாங்க, ஏதோ ராமசாமின்னு பேர் வச்சுருக்கீங்களே, நான் அந்த ராமசாமி இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. இது சொன்னதில் என்ன தப்பு? கேட்குறாங்க, கடவுள் மறுப்பு கொள்கையாளரான்னு கேட்குறாங்க. நான் இல்லைப்பா, நான் வேறு. இப்போ நிறைய ராமசாமின்ற பேர் இங்கே இருக்குது. திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க தான் ராமசாமின்னு பேர் வைக்கிறாங்களா? எல்லாரும் தானே வைக்கிறாங்க. இதையாவது ஒத்துக்கிறீங்களா இல்லையா? திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்னு இந்த கழகத்தை சேர்ந்தவங்க தான் ராமசாமின்னு பேர் வைக்கிறாங்களா? அவங்க தாத்தா பேர் ராமசாமியா இருக்கும் வச்சுருப்பாங்க. ராமர் மேலே பிரியம் இருக்கும், ராமசாமி. இப்போ ராமசாமின்ற பேர் அவங்க அப்பா அவங்கெல்லாம் வந்து பெருமாளை கும்பிடுறவங்க, அதை வச்சு தானே அவருக்கே அந்த பேர் வச்சுருப்பாங்க. அது என்ன தனித்துவமான பேராங்க ராமசாமி? ராமசாமின்ற பேர் அவங்க அப்பா அம்மா வச்ச பேரா இல்லையா? அவரே அவருக்கு வச்சுக்கிட்ட பேரா? எதுக்கு இந்த வேலை? ஒரு நல்ல தேர்ந்த நடிகர், எல்லாரையும் சிரிக்க வச்சுருக்காரு. இந்த இவங்க யார் மைனரு, இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் தெரிஞ்சுக்கிட்ட அளவை விட பல மடங்கான மக்களுக்கு தெரியும் சந்தானத்தை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தெரியும். இவங்களாவது இப்போ தான் இவங்களை எல்லாருக்கும் தெரியும். இப்படி எல்லா வகையிலுமே வேறு வேறையாக இருக்கிறவங்கள போய் நீ காலில் மிதித்து மட்டம் தட்டுறேன்னா உனக்கு எவ்வளோ ஏத்தம் இருக்கும்? அதாவது இவங்களுக்கெல்லாம் நாலேஜ் இல்லையா? சந்தானத்துக்கு நாலேஜ் இல்லாமல் தானே இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. பாவம், ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டாரு
அப்ப நீங்க வந்து ஏடிஎம்கேல வந்துட்டு இதுவா இருக்கீங்களா? டிஎம்கே இருந்து ஏன் நீங்க அண்ணாதுரைன்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அப்படின்னு நிருபரை கேட்டிருக்காரு. என் பேர் அண்ணாதுரைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அண்ணாதுரைன்னா நீ திமுகவில் தானே, அதிமுகவில் தானே இருக்கணும், நீ எப்படி திமுகவில் இருக்கலாம்னு சொல்லி கேட்க முடியுமா அப்படின்ட்டு அவர் ஃப்ளோரில் சொன்னார். ஆனால் அது உண்மைங்க. நிறையா பேருக்கு திமுகன்ற கட்சி வந்து கலைஞர் தான் ஆரம்பிச்சாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஏன் உட்பட. இப்போ இந்த யூடியூப்லாம் வந்தனால நிறைய தேடி தேடி தெரிஞ்சுக்கிறனால அண்ணா தான் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ட்டு தான் தெரியுது. அண்ணா ஆரம்பிச்சிருக்காரு எங்கனக்குள்ளே இவங்க காட்டிக்கிறாங்களா? சும்மா போஸ்டரில் போட்டால் வைக்கிறாங்களே தவிர, அவர் அறிஞர் அண்ணான்னு வந்தாரா, அப்போ நான் முத்தமிழ் அறிஞர் இவங்களா பேர் கொடுத்துட்டாங்க. யாராவது கூப்பிட்டு பேர் வச்சாங்களா முத்தமிழ் அறிஞர்னு? அண்ணா அறிஞர் அண்ணாவா, அவரோட நான் பெரிய ஆள், முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு பேர் வச்சு எவ்வளோ அல்பம் பாருங்க. நீங்கள் உங்கள் நிறுவனரை விட பெரிய ஆளுன்னு உங்களை காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. நூற்றாண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. என்னென்ன சேட்டை பண்ணுறீங்க? பார்க்கவே முடியாத ஒரு போர் அடிக்கிற சினிமாவுக்கு திரைக்கதை வசனம் எழுதி பார்க்க வைப்பீங்க. பிரசாந்தோட லைஃபே ஒப்பேத்துறீங்க. தேவையில்லாமல் அவர் பாடி பில்டராகி ஒரு படம் எடுத்து மண்ணா போச்சு அந்த மனுஷன் லைஃப். அந்த மாதிரி உங்களை நீங்கள் மிகைப்படுத்தி வச்சுருக்கீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவாக தான் ஆரம்பிச்சாருன்ட்டு அவரை முன்னிலைப்படுத்தலை, கலைஞரை தான் முன்னிலைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் தான் ஏதோ வானத்துலேருந்து தேவதூதர்களால் அனுப்பப்பட்டவர் மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டு, இதுக்கப்புறம் அடுத்து அவரோட பையன் வருவாராம், அதுக்கப்புறம் அவர் பையன் வருவாராம், இப்படி உங்களை தலைமுறையை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுங்க. உங்கள் சொந்தக்காரங்க தான் இருக்காங்க அங்கே பார்லிமெண்ட்டில் டெல்லியில் போய் பேசுகிறவங்கெல்லாம் உங்கள் சொந்தக்காரங்களா தான் இருக்காங்க. அங்காளி பங்காளிங்க தான் உட்காந்துருக்காங்களே தவிர வேறு யாராவது புது ஆட்களை என்னைக்காவது அனுப்பியிருக்கீங்களா? முரசொலி மாறன் இருக்காரே, அவர் இருந்த வரைக்கும் அவர் அமைச்சராக எம்பியாக இருந்துக்கிருந்தார் டெல்லியில். அவர் போய் சேர அவர் பையன் தயாநிதி மாறன் மட்டும்தான். எங்கே பார்த்தா அந்த மண்டை தான் தெரியுது. திமுக அப்படின்னு ஒரு இது வீடியோ ஃபோட்டோ எது பார்த்தாலும் அந்த மண்டை சைடில் இருக்கும். தயாநிதி மாறன் அவர் வந்து சைலண்ட்டாக ஆதிக்கம் செலுத்துகிற ஆள். அவங்க பார்லிமெண்ட்டில் பேசுகிறதே திமிரத்தை பேசுகிறாங்க, கட்சிக்காக பேசலை, மக்களுக்காக பேசலை. சொந்தமாக ஒரு திமிர் வச்சுருப்பாங்களா, அதில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
இது மாதிரி ஒரு ஒரு 19 வயசுலேருந்து ஒரு பையன் வேலை பார்க்க ஆரம்பித்து, அதாவது கலைத்துறைக்குள்ளே நுழைஞ்சு சொந்த திறமையினால இன்றைக்கி முன்னுக்கு வந்து இருக்குந்தா, நீங்கள் இவரெல்லாம் எங்களுக்கு ஈக்குவல் கிடையாது. அறிவே இல்லாதவங்கிட்டலாம் நாங்கள், அறிவே இல்லாதவங்களை பற்றிலாம் நாங்கள் பேசின தப்புன்னு சொல்லுவீங்க. எப்போ வெக்கமாக இல்லை? இந்த சொல்லுவாங்கல்ல, அந்த யானையை பார்த்து எறும்பு இழிச்சதான்ற மாதிரி இருக்குது. நீங்கள் யார்? நீங்கள் எப்போ இதுக்குள்ளே வந்து ரீச் ஆகிருக்கீங்க? சந்தானம் யார்? அவர் எப்போ ரீச் ஆனார்? உங்களை எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்? சந்தானத்தை எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்? இந்த அறிவெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே கிடையாதா? ஒரு கட்சியில் விசிறிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் விசிறி தான். முறைப்படி திமுகவுக்கு வந்து தலைவராக இருக்க வேண்டியவர், முதலமைச்சராக இருக்க வேண்டியவர் வந்து நாவலர் நெடுஞ்செழியன். அவர் தான் வந்து 3 தடவை வந்து தற்காலிக முதல்வராக இருந்திருக்கார். அண்ணாதுரை அவர்கள் இறந்தபோது அவர் தான் தற்காலிக முதல்வராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சியிலேருந்து விலகின பின்னாடி எம்ஜிஆர் அவர்களுக்கு உடம்புல சரியில்லாத போது தற்காலிக முதல்வராக இருந்திருக்காரு. அப்புறம் எம்ஜிஆர் மறைந்த போது தற்காலிக முதல்வர் 3 தடவை. இப்போ பன்னீர்செல்வம் குதிக்கிறார்ல, நான் 3 தடவை முதலமைச்சராக இருந்திருக்கேன் தற்காலிக முதலமைச்சராண்டு. அந்த ரோலை அவர் பண்ணிட்டு இருந்தார் அந்த காலத்துலேயே. அவர் இருக்கிறதே அடையாளம் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. நாவலர் நெடுஞ்செழியன் அப்படின்னு ஒருத்தர் வந்து திமுகவில் இருந்ததே காட்டிக்கல. அவர் தான் வந்து அண்ணாவுக்கு அப்புறம் வந்திருக்கணும். திராவிட கழக முன்னேற்ற அவருக்கு வாரிசு இருக்குது. திமுகவோட தலைவராகவும் முதலமைச்சராகவும் நாவலர் நெடுஞ்செழியன் தான் இருந்திருக்கணும். ஏன் கலைஞர் வந்தார்? அதுதான் முதல் கேள்வி. இன்னைக்கு வரைக்கும் திமுகனாலே கலைஞர் ஹெட்டை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர, அண்ணா வந்து சும்மா பேரளவில் எங்கிட்ட பேருக்கு இருக்கார். அப்படி வச்சுருந்தா எப்படி நமக்கு தெரியும் அண்ணா தான் நிறுவனம்னு? எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்? ஆ, நீங்கள் காட்டுறது ஃபுல்லாக அவர் அறிஞர்னா நீங்கள் முத்தமிழ் அறிஞர் பேர் வைக்கிறீங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார். இப்போ நம்ம இளைய தளபதி, நம்ம விஜய் தளபதி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் 3 சூப்பர் ஸ்டார் பேர் வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? அசிங்கமாக தானே இருக்கும். அது மாதிரி தான் இருக்குது. அறிஞர் அண்ணான்னு ஒருத்தர் இருக்காருன்னா அந்த வார்த்தை அடுத்து யாருக்கு வரக்கூடாது. முத்தமிழ் அறிஞர் வெக்கம் கேட்டாங்க. அவங்களுக்கு அவங்களே பட்டம் கொடுத்துக்குருவாங்க, அவங்களுக்கு அவங்களே பூவாரி தூத்துக்கிடுவாங்க, எல்லாம் செஞ்சுக்கிடுவாங்க. அதுவும் அரசாங்க பணத்தில் தான் செய்வாங்க. அவங்க ஆட்சியில் இல்லாத போதெல்லாம் ஒன்றையும் கொண்டாட மாட்டாங்க, அப்படியே இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாங்க. ஆட்சிக்குள்ளே வரும்போது தான் படபம் எல்லா கவர்மெண்ட் பணத்தை ஃபுல்லாக காலி பண்ணுறது. இல்லை சினிமா வேறு, எவன் படம் எடுத்தாலும் அவன் படத்தை இந்த 2 பேருமே பிடிங்கிடுவாங்க. ரெண்டுமே திமுக தான். சன் டிவிக்காரன் ஒன்று வச்சுருப்பான் ப்ரொடெக்ஷன் கம்பெனி பேரில், இந்த பக்கம் நம்ம உதயநிதி. இவங்க 2 பேருமே எந்த படம் வந்தாலும் இவங்க பிடுங்கி இவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி அவங்க கிட்ட கொடுக்கலன்னா அந்த படத்தை ஓட ஓடாமல் பண்ணுவாங்க. முதல்வனுக்கும் பாய்ஸுக்கும் இவங்க கொடுத்த அழுத்தம் கொஞ்சம் நஞ்சமாக எவ்வளோ அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணாங்க? முதல்வன் படத்தை இதில் போட்டு விட்டாங்க, கேபிள் டிவியில் போட்டு விட்டாங்க மதுரை ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பாய்ஸ் படத்தை கெட்ட படம், கேவலமான படம்னு சொல்லி தூத்திக்கிட்டு இருந்தாங்க எல்லா பக்கமும்.
கிரிமினல்களுக்கு வக்காலத்து வாங்குறவங்க அதுவும் இன்னும் மோசமான கிரிமினலாக தானே இருக்கும். நல்ல எனக்கு திட்ட கூட தெரில. முனைவர் அம்பேத்கர், அதாவது டாக்டர் அம்பேத்கர் அப்படின்றதுக்கு பதிலாக நான் முனைவர் அம்பேத்கர் அப்படின்னே சொல்கிறேன். 4 தடவை அவர் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. முனைவர்னால் ஆராய்ச்சி படிப்பு, பிஹெச்டி பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் முனைவர்னு சொல்லுவாங்க, டாக்டர்னு சொல்லுவாங்க. அதில் 2 வந்து ஒன்று கலிஃபோர்னியாவில் வாங்கியிருக்காரு, இன்னொன்று உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் வாங்கியிருக்காரு. மிச்சம் 2 எங்கே வாங்கினாருன்னு தெரியல. மொத்தம் 4 முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. நிறைய படிச்சிருக்காரு. வேறு என்ன, அதனால தான் அவர் டாக்டர்னு சொல்கிறாங்க. இதுக்கு மாற்று சொல்ல ஏற்பாடு பண்ணணும். தமிழில் எல்லாத்துக்கும் மாற்று சொல் கண்டுபிடிக்கிற மாதிரி ஆங்கிலத்துலேயும் மருத்துவ படிப்பு படித்தவங்களுக்கு ஒரு பேரும், முனைவர் பட்டம் வாங்கினவங்களுக்கு ஒரு பேரும் கொடுத்தா நல்லாயிருக்கும். வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் இப்படி தான் கூப்பிட்டுட்ருக்காங்க. இது 2 தவிர படிக்காமலே கௌரவ டாக்டர் பட்டம் வேறு கொடுக்குறாங்க. அது ஏன் கொடுக்குறாங்கன்னு இன்றைக்கி வரைக்கும் தெரியலைங்க.